மனைவி இறந்து போகிறாள், கணவன் இல்லை, கணவனே இல்லை, கணவன் அதுக்கு முன்னாடியே போயிட்டான், மனைவி இறந்து போகிறாள். இந்த நேரத்தில் தாய் தகப்பன் மட்டும் இருக்கிறார்கள். இப்ப என்ன செய்யறது? தாய்க்கு 3ல 1. தாய்க்கு எவ்வளவு? அதான் ரெண்டு பங்கா போடுறது, ஆம்பளைக்கு 2, பொம்பளைக்கு 1. 3ல 1 அம்மா கொடுத்துட வேண்டியது, பாக்கி 2 யாருக்கு கொடுத்துட வேண்டியது? தகப்பனாருக்கு கொடுத்து விட வேண்டியது. அழகான சட்டங்களை இந்த ஷரியத் நமக்கு அற்புதமாக வடித்து கொடுத்திருக்கிறது. ஒருத்தர் மௌத்தா போயிட்டாரு, ஒரே பொம்பளை புள்ள, ஒரு யாருமே இல்லை. இப்ப என்னங்க செய்யறது? சகோதரர் இல்ல, சகோதரி இல்ல, யாருமே இல்ல, ஒரு பொம்பளை புள்ள தான் இருக்கு. பாதியை பெண்ணுக்கு கொடுத்து விட்டு மீதியை பைத்துல் மாலில் சேர்க்க வேண்டும்.
யாருக்கு தெரியும் சட்டம்?
யாருமே இல்ல, ரெண்டு பொம்பளை பிள்ளை இருக்கு, வேற யாருமே இல்ல, இறந்து போயிட்டார், ரெண்டு பொம்பளை பிள்ளை விட்டு இறந்து போயிட்டாரு. 3ல் 2 பகுதியை பிள்ளைகளுக்கு கொடுத்து விட்டு மீதி இருக்கிற ஒரு பகுதியை பைத்துல் மாலில் சேர்க்க வேண்டும். இது ஷரியத்தினுடைய சட்டம். அன்பிற்குரியவர்களே, அப்ப பாகப்பிரிவினை என்பது ஒரு அகண்ட சட்டம், அற்புதமான சட்டம். இந்த சட்டத்தை இந்த உம்மத்தில் படிப்பதற்காக எத்தனை பேர்கள் தயாராக இருக்கிறோம் என்பதை நாம் கொஞ்சம் எண்ணி பார்க்க வேண்டும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பாகப்பிரிவினை சட்டங்களை முழுமையாக தெரிந்து கொள்ளுகிற நல்ல தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நசீபாக்கி தருவானாக. இறந்து போனவருக்கு 4 காரியங்கள். முதல்ல தஜ்ஹீஸ் தக்ஃபீன், கஃன் தஃபன் செய்ய வேண்டும். இரண்டாவதாக கடனை அடைக்க வேண்டும். மூன்றாவதாக மூன்றில் ஒரு பகுதியை கொண்டு வசியத்தை நிறைவேற்ற வேண்டும். நான்காவதாக மார்க்கம் சொன்ன முறைப்படி பிரித்து கொடுக்க வேண்டும். 40 நாட்களுக்குள் பிரித்து கொடுக்கவில்லை என்றால் அல்லாஹுவின் கோப பார்வைக்கு சொந்தக்காரர்களாக மாறிவிடுவார்கள் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கேட்டதின்படி அமல் செய்கிற தௌஃபீக்கை எனக்கும் உங்களுக்கும் நசீபாக்கி தருவானாக.